மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட இடைபடுகிற உம்முடைய சத்தியமுள்ள வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணித்து நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நீங்க எங்க கூட பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம்ப்பா. உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை தானியேல் 4:2. உன்னதமான தேவன் என்னிடத்தில் செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பிரசித்தப்படுத்துவது எனக்கு நன்மையாய் காண்டது. ஆமேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் கர்த்தர் தனக்கு செய்த அற்புதம், அடையாளங்கள், நன்மைகள் எல்லாவற்றையுமே பிரசித்தப்படுத்துவது நன்மை என்று கண்டார். ஆமேன். முதலில் அவர் தான் சொப்பனம் காணும்போது சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்று ஞானிகள், சோசியர், சாஸ்திரிகள், குறி சொல்லுகிறவர்கள் எல்லாரையுமே வரவழைத்து கேட்கிறார். அப்பொழுது தானியேல் மூலம்தான் தேவன் அவருக்கு சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்ல வைத்தார். உடனே ரட்சிக்கத்தக்க தேவன் தானியேலின் தேவன்தான் என்று சொல்லி பிரசித்தப்படுத்துகிறார் அந்த ராஜா. எத்தனையோ முறை தானியேல் மற்றும் அவர் நண்பர்கள் மூலம் இந்த நேபுகாத்நேச்சார் ஜீவனுள்ள தேவனை தெளிவாய் அறிந்தாலும் கூட சிறிது காலம் கழித்து பாருங்கள், மறுபடியும் தனக்கு சொப்பனம் வந்தவுடன் ஜோசியர், சாஸ்திரிகள், குறி சொல்லுகிறவர்களை அழைத்து கேட்கிறார். முதல் முறை என்ன சொன்னார்? சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். இந்த முறை சொப்பனத்தை சொல்லிவிடுகிறார். ஆனாலும் கூட யாராலுமே அதனுடைய அர்த்தத்தை அன்றைக்கு சொல்ல முடியவில்லை. முதல் முறை சொன்னார், பதில் சொல்ல முடியாதவர்களை கொல்ல சொன்னார் அந்த ராஜா. ஆனால் இந்த முறை தானாகவே அவர் தானியேலை அழைத்து சொப்பனத்தை சொல்லுகிறார். தானியேலும் அதற்கு அர்த்தம் சொல்லுகிறார். வசனம் 22 சொல்லப்பட்டபடி, தானியேல் சொல்லுகிறார் பாருங்கள், இப்போது பெரியவரும் பலத்தவருமாய் இருக்கிற ராஜா நீர் மட்டும்தான். உம்முடைய மகத்துவம் வான பரியந்தம் பெருகி உள்ளது. பூமியின் எல்லை பரியந்தம் ராஜாவுடைய வல்லமை காணப்படும் அளவிற்கு நீர் பிரபலமானவராய் இருக்கிறீர். ஆனால் இப்போது உன்னதமானவருடைய தீர்மானம் என்னன்னு சொன்னா, மனுஷனின்றி நீர் தள்ளிவிடப்பட்டு வெளியின் மிருகங்களோடு சஞ்சரித்து மாடுகளைப் போல புல்லை மேய்ந்து பனியிலே நனைவீர் என்றும், உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார் என்றும் தானியேல் அன்றைக்கு தெளிவாக சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை ராஜாவுக்கு எடுத்து சொல்லுகிறார். ஆனால் இப்படி ஒரு காரியம் நடக்காமல் இருக்க நீர் கண்டிப்பாக நீதியை செய்து உமது பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உம்மை விட்டு அகற்றிவிடும் ராஜாவே என்று சொல்லி அவர் அன்றைக்கு தானியேல் ராஜாவிடம் தெளிவாய் பேசுகிறார். அப்போதுதான் உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கும் என்று சொல்லியும் தானியேல் சொன்னார். ஆனாலும் அந்த ராஜா தன் தவறை அன்றைக்கு உணரவில்லை. தானியேல் சொன்னபடியே அன்றைக்கு நடந்தது அந்த காரியம். ராஜாவிற்கு சொன்ன காலம் நிறைவேறின போதுதான் ராஜா தன்னுடைய நிலைமைக்கு அன்றைக்கு மீண்டும் மாற்றப்பட்டார். அதன் பின்பு அவர் என்ன செய்கிறார்? தேவனை புகழ்ந்து தாழ்மையோடு எழுதி எல்லா ஜனங்களுக்குமே அதை அனுப்பி வைக்கிறார். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த சம்பவத்தின் மூலமாய் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன? தேவன் நம்மை எச்சரிக்கையோடு சொல்லும் காரியங்களுக்கு உடனே கீழ்ப்படிந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே தண்டனை வராமல் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். அவர் எச்சரிக்கும் போது நாமும் தவறை உணராமல் திரும்ப திரும்ப தவறு செய்தால் நாம் தண்டனைக்கு ஆளாகிவிட வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். இன்றைக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, அதோடு கூட பேசுகிற உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் சரியாய் கீழ்ப்படிந்து அந்த தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நாம் கேட்க போகிறோம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் எங்களோடு வேதத்தின் மூலமாய் செய்திகள் மூலமாய் பேசுகிற உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து எங்கள் தவறை உணர்ந்து திருத்திக் கொள்ள எங்களுக்கு நீங்க கிருபை தாரும். நாங்கள் கீழ்ப்படியாமல் இருந்து உம்முடைய கோபத்திற்கு ஆளாகி விடாதபடிக்கு கீழ்ப்படிந்து நீர் கொடுக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம்முடைய கரத்திலே எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.